Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஐம்பது சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் குடிமங்கலம் பக்கம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமிங்க. மொத்த ஏரியா ஐம்பது சென்ட்டுங்க. செம்மண் பூமிங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. ஐம்பது சென்ட்டுக்கு ரோடு பேஸ் உங்களுக்கு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு அடி கிடைக்குங்க. ஐம்பது சென்ட் ரெண்டு பேர் வாங்கி பிரித்து வேணாலும் வச்சுக்கலாங்க. அந்த மாதிரி இடங்க. வாஸ்துப்படி வடக்கு சருவு கிழக்கு சருவு பூமிங்க. ஒரு சைடு பிஏபி வாய்க்கால் ஒட்டியே வந்துடுதுங்க. பிஏபி மெயின் வாய்க்காலுங்க. வருஷம் வருஷம் ஆறு மாதம் தண்ணி வர பிஏபி வாய்க்கால் ஒட்டியே அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து நின்று பார்த்தாவே இந்த ப்ராப்பர்ட்டி தெரியுங்க. கரெக்டாக ரெண்டாவது ப்ராப்பர்ட்டிங்க. எந்த சைடுமே இழுக்காதுங்க, சமசதுரமாக வந்துடுதுங்க. Palladam Udumalai main road, Pollachi Dharapuram main road junction தான் குடிமங்கலங்க. அந்த குடிமங்கலம் ஜங்ஷன்லேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துருங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இந்த பூமிக்கு இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக முப்பத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியும் இருக்குதுங்க, வேறு ப்ராப்பர்ட்டியும் இருக்குதுங்க. நீங்கள் வரும்போது உங்கள் பட்ஜெட் பொறுத்து ஒரு நாலஞ்சு இடம் காமிச்சிருங்க, பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போதுங்க அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.